நம்ம மல்லு சிறைகளில் நம்ம மல்லி இந்த ரேணுகா கட்டையால் அடித்த விஷயத்த கண்டிப்பாக நம்ம விஜய் சார்கிட்ட சொல்லணும். அதே சமயத்தில் நம்ம மல்லிக்கு இந்த ரேணுகா மேலே சந்தேகம் இப்போ ரொம்பவுமே இப்போ எனக்கு அதிகமாக இருக்கு இல்லையா, அதை நம்ம விஜய் சார்கிட்ட சொல்லி புரிய வச்சு இந்த ரேணுகாவை வாட்ச் பண்ண சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத நிறைய திருப்பமும் சுவாரஸ்யமும் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம விஜய் சாரும் நம்ம கதிரேசனை மட்டும் கொஞ்சம் லேட்டாக போயிருந்தால் கண்டிப்பாக இந்த சுடரும் அவங்களுடைய ஆளுகளும் சேர்ந்துக்கிட்டு நம்ம மல்லியை வந்து கொன்னே வந்து போட்டிருப்பாங்க. நம்ம மல்லி ஏமாந்த சமயம்னு பார்த்து இந்த சுடர் வந்து பின்மண்டையில் அடிச்சிடுறாங்க. நம்ம மல்லி அதையுமே வந்து பார்த்துடுறாங்க. இந்த ரேணுகா அடிச்சதை பார்த்தோன்னே கையில் கட்டையை வந்து பார்க்குறாங்க. அண்ணாக்க இவங்களும் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஷாக் ஆகவும் உடனே இந்த ரேணுகா பையனுக்கு கையில் இருக்கிற கட்டையை பக்கம் ரவுடிங் கிட்ட கொடுத்து அவங்க அடிச்ச மாதிரி பையனுக்கு மாத்துறாங்க. ஆனாலுமே நம்ம மல்லி நல்லா கண்ணால் வந்து பார்த்துடுறாங்க. இந்த ரேணுகா தான் அடிச்சதை வந்து பார்த்துடுறாங்க. இன்னும் பின்னாடி இருக்கிறவங்க அடிக்க வர சமயத்தில் தான் நம்ம விஜய் சார் வந்து சரியான நேரத்தில் நம்ம மல்லியை வந்து காப்பாற்றுறாங்க. இல்லை அப்படின்னா நம்ம மல்லியை வந்து கொலை பண்ணிட்டு அந்த பழியை பையனுக்கு அந்த ரவுடிங் மேலே போட்டிருப்பாங்க. இந்த ரேணுகா வந்து தப்பிச்சிருப்பா. ஆனால் இப்போ இந்த ரேணுகா அடிச்சதை நம்ம மல்லி கண்ணால் வந்து பார்த்துருக்காங்க இல்லையா, அதனால நம்ம மல்லியும் நம்ம மல்லி பையனுக்கு இந்த விஷயத்த நம்ம விஜய் சார்கிட்ட எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஏன் அப்படின்னா நம்ம விஜய் சார்கிட்ட வந்து சொல்லணும். ஆனால் நம்ம விஜய் சார் வந்து நம்ப மாட்டார் இல்லையா. எப்படி ரேணுகா வந்து அப்படி அடிச்சிருப்பா, கண்டிப்பாக அடிச்சிருக்க மாட்டா, ரேணுகா எதுக்காக அப்படி பண்ண போறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் ஆயிரம் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதே சமயத்தில் ஏதாச்சும் ஆதாரம் இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படி எதுவுமே வந்து கிடையாது இல்லையா. அதனால நம்ம மல்லி பையனுக்கு மனசுக்குள்ளே போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மல்லிக்கு இதுக்கு முன்னாடி ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து சந்தேகம் இருந்துச்சு, இவங்க ரேணுகா தானா வேற யாராச்சுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் இருந்துச்சு, இவங்க மென்டல் தானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு பைத்தியமெல்லாம் கிடையாது. அதே சமயத்தில் இவங்க யார் என்னன்னு சொல்லிட்டு தெரியாமல் நம்ம மல்லி தகைச்சிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே நம்ம மல்லிக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்தால் ரொம்பவே எனக்கு நல்லா இருக்கும். இன்னொரு பக்கம் இந்த டெண்டர் வந்து கிடைக்காதனால அந்த ரகு இருக்கான் இல்லையா, அந்த ரகு பையனுக்கு பயங்கரமான கோவத்தில் இருக்கான். குடிச்சு செம்ம கோவத்தில் வந்து இருக்கான். ச்சே, இந்த சுடரை நம்பி எல்லாம் வீணாக வந்து போச்சு, இந்த சுடர் போட்ட பிளான் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக வந்து போச்சு, நமக்கு அந்த எண்பது கோடி ரூபாய் டெண்டர் வந்து கிடைக்காம போச்சுன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு அந்த பாட்டிலை உடச்சிட்டு பயங்கரமாக எனக்கு கோவத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த விஜயால தான் நான் பொண்டாட்டி புள்ளன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி வந்து நிற்கிறேன், இப்போவும் எனக்கு அவனால தான் எல்லாமே வந்து கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சார் மேலே செம கோவத்தில் வந்து இருக்காங்க. சொல்லப்போனால் நம்ம விஜய் சாரை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட நிறையவே இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த இந்த ரகுக்கும் நம்ம விஜய் சாருக்கும் இதுக்கு முன்னாடியே இப்போ எனக்கு பிஸ்னஸில் நிறைய முறை இந்த ரகு வந்து நம்ம விஜய் சார்கிட்ட வந்து தோத்து இருக்கிற மாதிரியும் நம்ம விஜய் சாரால் அந்த ரகு வந்து நிறைய இழந்த மாதிரி இப்போ எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நம்ம விஜய் சார் மேலே இந்த ரகுக்கு ஏற்கனவே இப்போ எனக்கு செம கோவத்தெல்லாம் இருந்திருக்காங்க போல். ஆனால் அதே சமயத்தில் இப்போ நம்ம விஜய் சாரும் அந்த கதிரேசனும் சரியான நேரத்தில் போயிட்டு நம்ம மல்லியையும் அந்த சுடரையும் இப்போ எனக்கு காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அந்த ரவுடி எல்லாருமே இப்போ எனக்கு அடித்து ஓட விட்டு அங்கேருந்து இப்போ எனக்கு கூட்டிகிட்டு வந்ததுனால அந்த கதிரேசனுடைய அந்த டெண்டர் பத்திரம் எதுவுமே இப்போ எனக்கு இப்போ அவங்களுடைய கைக்கு வந்து கிடைக்காம போயிடுச்சு இல்லையா. அந்த கோபத்தையும் சேர்த்து இந்த ரகு பையனுக்கு என்ன பண்ண போறான்னு தெரியல. இன்னொரு பக்கம் அந்த ரேணுகா மேலே நமக்கு இருக்கிற சந்தேகம் அதே சமயத்தில் நம்ம மல்லி வந்து பார்த்த விஷயத்த நம்ம மனோகர்கிட்டையும் நம்ம அன்னபூர்ணியம்மா கிட்டேயும் வந்து சொல்ல போகிறான். என்னை வந்து பின்வாண்டையில் அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணியம்மா கிட்ட சொன்னோடனே நம்ம அன்னபூர்ணியம்மாவுக்கு செம கோவம் வருது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.